தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா ஆரியாத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோடு முகப்பில் தான் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலம், ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. ஆரியாத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரரூபா ஓனர் வந்து ரேட்டு சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இதில் வந்து கிணறு சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. பக்கத்து கைனிக்கார் தான் இது வந்து விவசாயம் செய்கிறாரு. இது ஒரு அருமையான நஞ்சை லேண்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு ஏக்கருங்க. இது வந்து ஒரு ஏக்கர். இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. செங்கல்பட்டு ஒரு நாற்பது வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த ரோடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி காஞ்சிபுரம் செல்லும் நெடுஞ்சாலையிலேருந்து உட்புறமாக மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட்டு வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு தார் ரோடு சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க. ஒரு ஏக்கருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.